அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நஞ்சுண்ட கண்டனுக்கு நல்ல பிள்ளையாக விளங்கிய வள்ளலாரின் ஒரு அற்புத நிகழ்வை தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். அப்பாசாமி செட்டியார் வீட்டில் ராமலிங்கத்தை சித்தர் வந்து தரிசித்துவிட்டு சென்று சில நாட்கள் ஆகியிருந்தன. ராமலிங்கம் தற்போதும் செட்டியார் வீட்டிலேயே தங்கியிருந்தார். மாலை வேளையில் உலாவ அவர் அன்பர்களோடு வெளியில் சென்றார். மெல்ல நடந்தபடி பேசிக்கொண்டே வந்தார்கள். அப்பாசாமி செட்டியாரின் வாழை தோட்டத்திற்கு எதேச்சையாக வந்து சேர்ந்தார்கள். முன்பு ஒரு முறை இதே போல அங்கு வந்தபோது வாழைக்கட்டைகள் போடப்பட்டிருந்த தன் தோட்டத்தை அப்பாசாமி செட்டியார் ராமலிங்கத்துக்கு காட்டியிருந்தார். அந்த நினைவில் ராமலிங்கம் இப்பொழுது வாழைத் தோட்டத்தை பார்த்துவிட்டு செட்டியாரிடம், அப்பாசாமி செட்டியாரே, தங்கள் வாழைத் தோட்டம் பச்சை பசேல் என்று கண்ணுக்கு அழகாக செழுமையாக இருக்கின்றது என்று பாராட்டினார். ராமசாமி செட்டியார் உடனே, தம்பி இந்த தோட்டத்தின் மீது உயிரையே வைத்திருக்கின்றான் சுவாமி, அத்தனை கவனிப்பு, காலையும் மாலையும் தவறாது வந்து வாழைக்கு வேண்டியதை செய்துவிட்டு போவான் என்று தம்பியின் விவசாய அக்கறையை பெருமையாக சொன்னார். ராமலிங்கம் அதை ஆமோதித்தவராக, பராமரிப்பின் பலன் பார்க்கும்போதே தெரிகின்றது என்றார். கண்ணாடி இலைகள் வந்துவிட்டன, பூவிடும் நேரம், மரங்கள் திடமாக இருப்பதால் தார்களும் வளமானதாக இருக்கும் என்று ஸ்லாகித்தார் துரைசாமி பிள்ளை. அதுவரை பேசாமல் அவர்களோடு தன் தோட்டத்தை பற்றிய அவர்களின் பாராட்டை கேட்டு மகிழ்ந்தபடி வந்து கொண்டிருந்த அப்பாசாமி செட்டியார் ராமலிங்கத்திடம், ஆமாம் சுவாமி, தங்கள் ஆசி விளைச்சல் நன்றாக இருக்கும் என்று நானும் நினைக்கின்றேன் என்றார். கண்டிப்பாக எல்லாம் கடவுள் கிருபை என்று இறையருளை சிந்தித்த ராமலிங்கம் வாழை தோட்டத்துக்குள் புகுந்து நடந்தார். மற்றவர்களும் அவருடன் சேர்ந்து வந்தார்கள். சிறிது நேரம் தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக ராமலிங்கம் ஒரு வாழை மரத்தடியில் வந்து நின்றார். அதே நேரம் அந்த மரத்தில் இருந்த நல்ல பாம்பு ஒன்று அவரை கொத்துவதற்கு தயாராக உஸ் என்று படம் விரித்து அசையாமல் பார்த்தது. அப்பாசாமி செட்டியார் கண்ணில் முதலில் அது பட்டது. அவ்வளவுதான், அவர் பதறிப்போய் ராமலிங்கத்தை பார்த்து, சுவாமி சுவாமி, சீக்கிரம் எட்ட போங்கள், பக்கத்து வாழையில் நல்ல பாம்பு படம் எடுத்திருக்கின்றது, போட்டுவிடப் போகின்றது என்று பயத்தில் அலறினார். அப்பாசாமி செட்டியாரின் எச்சரிக்கையை கேட்டு ராமலிங்கம் அப்பால் செல்வதற்குள் பாம்பு அவர் தலையில் தீண்டியது.
செட்டியார் அதை பார்த்துவிட்டு நெஞ்சு குலை நடுங்கி, ஐயோ, சுவாமிகளின் தலையில் பாம்பு தீண்டிவிட்டதே, தீண்டிய இடத்தில் ரத்தம் கசிகிறதே, யாராவது சீக்கிரம் ஓடி வாருங்கள், இந்த பாம்பை அடித்துக் கொல்லுங்கள் என்று உரக்க கத்தி தூரத்தில் வரும் மற்றவர்களை அழைத்தவர் ராமலிங்கத்திடம், உடனே வைத்தியரிடம் போக வேண்டும், வாருங்கள் சுவாமி என்று பதற்றப்பட்டார். இத்தனைக்கும் ராமலிங்கம் அமைதியாகவே இருந்தார். அவர் புன்முறுவலுடன், அப்பாசாமி செட்டியாரே, பதற்றம் வேண்டாம், அச்சத்தை விடுங்கள், மருந்தாகும் திருநீறு என்னிடம் இருக்கின்றது, பாம்பு தீண்டிய இடத்தில் அதை பூசினால் எல்லாம் சரியாகிவிடும் என்றவர் இடுப்பில் வேட்டியில் செருகியிருந்த விபூதி பையிலிருந்து சிறிது திருநீர் எடுத்து தலையில் பாம்பு தீண்டிய இடத்தில் பூசிக்கொண்டார். அப்போது அப்பாசாமி செட்டியாரின் அவசர அழைப்பால் விஷயம் அறிந்து கம்போடு அங்கு ஓடி வந்தவர்கள் இன்னமும் வாழை மரத்தை விட்டு போகாமல் தங்களை பார்த்தும் உஸ் என்று சத்த மூச்சோடு ஆக்ரோஷமாக படம் விரித்தாடும் அந்த பாம்பை வேகமாக அடிக்கப் போனார்கள். துரைசாமி பிள்ளை, சீக்கிரம் பாம்பை அடித்துக் கொள்ளுங்கள், ஓடிவிடப் போகின்றது என்று கம்போடு இருந்தவர்களை பார்த்து கத்தினார். சட்டென்று ராமலிங்கம், பாம்புதான் தான் சாகவே என்னை தீண்டியிருக்கின்றது, அதை அடிக்க வேண்டாம் என்று அவர்களை தடுத்து நிறுத்தினார். துரைசாமி பிள்ளை உடனே குழப்பமும் பதற்றமாக, சுவாமி வந்து என்று ஏதோ சொல்ல வந்தவர் வார்த்தைகளை முடிக்கவில்லை. அதற்குள் பாம்பு இறந்து வாழை மரத்திலிருந்து நழுவி சரிந்து கீழே தரையில் விழுந்தது. அது கண்டு ராமலிங்கம் எல்லோரிடமும், பார்த்தீர்களா, இதோ பாம்பு இறந்து தரையில் விழுந்து விட்டது, நான் சொன்னது சத்தியம் என்பது புரிந்து விட்டதா என்று கேட்டார். ராமலிங்கத்தின் மகிமை அறியாமல் பாம்பை கொல்ல நினைத்த தங்கள் தவறு அவர்களுக்கு புரிந்தது. பாம்பை கொல்வதில் தீவிரம் காட்டிய துரைசாமி பிள்ளை இப்போது அதற்காக வெட்கப்பட்டார். அந்த வெட்கத்தோடு வருந்தவும் செய்தார் அவர். உடனே அவர் ராமலிங்கத்திடம், சுவாமி, தங்கள் வாக்கு திருவாக்கு, மூடர்களாகிய எங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாமல் போய்விடுகிறது, எங்களை மன்னித்தருள வேண்டும் என்று கண்கலங்கி வேண்டினார். மற்றவர்களும் மன்னிப்பு வேண்டி ராமலிங்கத்தை வணங்கினார்கள். தாங்கள் அறியாமல் செய்த தவறுக்கு வருந்தி தன்னிடம் மன்னிப்பு வேண்டி நிற்கும் அவர்களை பார்த்து ராமலிங்கம் கனிவோடு, காலம் வரும்போது ஞானம் பிடிபடும், அதுவரை எல்லோரும் சமாதானத்தோடும் தயா சிந்தையோடும் இருங்கள். நான் முன்னே செல்கின்றேன், பாம்பை எரிக்க வேண்டாம், அதை புதைத்து விட்டு நீங்கள் பின்னே வாருங்கள் என்றார். உத்தரவு சாமி என்று அவர்கள் பின்தொடர்ந்தார்கள்.
ராமலிங்கம் சாலையை நோக்கி நடந்தார். தங்கள் குருநாதரின் ஆணைப்படி பாம்பை தோட்டத்திலேயே புதைத்துவிட்டு எல்லோரும் சாலைக்கு வந்தார்கள். தூரத்தில் ராமலிங்கம் போய்கொண்டிருப்பதை அவர்கள் பார்த்தார்கள். அப்போது துரைசாமி பிள்ளை, பாம்பு தீண்டிய மனிதர் இறப்பது உண்டு, சுவாமிகளை தீண்டிய பாம்பு இறந்தது என்றால் அவரது அருட்சித்தை என்னவென்று சொல்வது இந்த அற்புதத்தை என்று வியந்தார். உடனே அப்பாசாமி செட்டியார், சுவாமிகள் நம்மை போல சாதாரண மனிதர்கள் இல்லை அல்லவா? அவர் நஞ்சுண்ட கண்டனுக்கு நல்லவில்லை அல்லவா? அதனால்தான் இந்த அற்புதம் நிகழ்ந்தது என்று சத்தியம் பேசினார். அதை கேட்டு மற்றவர்களும் ஆமோதித்தார்கள். தொடர்ந்து ராமலிங்கத்தின் இது போன்ற அதிசய நிகழ்வுகளையும் அவருடைய வாழ்க்கை பயணத்தையும் நாளைய உரையில் நாம் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.